அதையெல்லாம் ஏண்டா அவர்கிட்ட சொல்ற அதெல்லாம் நாம மக்களுக்காக செய்யற தியாகம் தொண்டு வாழ்க உங்கள் தொண்டு வளர்க உங்கள் குண்டு ஐயோ ஐயோ இவங்க சரியால போ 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 பொறுப்பானவங்கன்னு சொல்றாங்க இந்த காலனிக்காக பாடுபட்டவங்கன்னு சொல்றாங்க இவங்க ஜெயிலுக்கு போ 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 அத நான் சொல்ல மக்களுக்காக போனமே தெரியுமே இந்த காலனிக்காக பாடுபட்டு ஜெயிலுக்கு போனவங்கன்னு அது கிடைக்கட்டும் கழுத வேலை மேடத்தை நான் உங்களுக்கு நாயகி மன்ற பொருளாளர் மகளிர் கொஞ்சம் திரும்பி பயப்படாதீங்க அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு எங்கெங்க குழா ஊன்றதையும் பார்த்துட்டு அப்படியே சோடா சாப்பிட்டு வரலாம் சொல்ல வாங்க வாங்க இது நம்ம பொருளாளரோட ஸ்டாலின் கோடா சாப்பிடுங்களா ஏ புடிச்சு குடுடா குடுடாங்கடா சாப்பிடுங்க குடிங்க ஏ போ पीउने டிரைவரேட்ட குடுடாடா நீ உன சாப்பிடு குடி டேய் இன்னை யாரா வந்து கூபுறா வாங்க ஓசில கலர் கிடைக்குதே வாங்க வாங்க இவர் இன்ஜினியர் நம்ம ஊருக்கு பம்ப் செட் போட வந்திருக்காரு வாங்கங்க வாங்கங்க கோடா சாப்பிடுங்களா சாப்பிடுங்க இந்த சாப்பிடுங்க குடிங்க அடி ஆஹா இன்னைக்கு நமக்கு நல்ல வியாபாரம் காசு யாரு கொடுத்தாலும் எனக்கு கெட்ட கோபம் வரும் தாலிபாட்லயும் திருப்பி கொடுக்க கூடாது இந்த ஊருக்கு அமைஞ்சதுக்கு நீங்க எல்லாம் கொடுத்து வச்சு சாப்பிடுங்க ஒரு குழா போடுங்கய்யா கொண்டு பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு ஆமா எங்க குழா போட போறீங்க அத பத்தி கேட்ட உங்களுக்கு கிடையாது உங்க தலைவர் தியாகம் பண்ணவர் போராட்டம் பண்ணவர் ஜெயிலுக்கு போனவர் அவர் எங்கெங்க கையை நிற்கிறாரோ அங்கெல்லாம் கொலையா போட்டுருவேன் ஓகே ரொம்ப நன்றி இன்ஜினியர் அப்ப நான் வரட்டுமா வாங்க வெட்டியா ஊரை சுத்திட்டாலுங்க நீ எப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தலைவரான போயா புடிச்ச புடிச்சுக்கிற நான் போராட்டம் பண்ணி போலீஸ் புடிச்சிட்டு போறத உன் பொண்ணு பார்த்தா அவளையே ஆமா அப்ப நான் வரட்டுமா

பாத்திரம் திருநா அந்த திருடனை நாங்க எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம் அது வரைக்கும் என்ன பண்றதா உங்க சொம்புக்கு பயிலா பக்கத்து விட்டு ராமசாமியோட சொம்பு உபயோகப்படுத்துங்க நல்லா இருக்கும் காஞ்சிபுரம் பெரியவர் பாத யாத்திரிக்கா வந்துட்டு இருக்காராம் சந்தோப்தான் நான் போய்கிட்டு இருக்கேன் யார் யார் பின்னாலியோ போறோம் அவரு பின்னால போனா போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும் நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன் நீங்க எல்லாம் நேரம் இங்கிருந்து அங்க வந்துருங்க

ஐடியா குடுக்கறது நீ இப்ப பயந்து ஓடுறியா உன்னை விடவே மாட்டேன் நட எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு க ஏன்டா ஆரம்பத்திலேயே பயமுறுத்துற ஏய் இனிமே உன் பேரு பூச்சியும் இல்ல பீச்சியும் இல்ல நாட் நாட் சிக்ஸ் எங்க சொல்லு நாட்டு நாட்டு சிக்ஸ் பாயத்திற அப்படியே பல்லு மேலயே குத்துவேன் இனிமே நீ இங்கிலீஷ்லேயே பேசக்கூடாது புழைக்க வழி இல்லாம போலீஸ் வேஷம் போட்டோம் உண்மையான போலீஸ் கிட்ட மாட்டணும் நம்மள பொடிமா சாக்கிடுவான் நட குழப்ப கவனிக்கும் ஏ அதேண்டா ஊத்துறேன் சரி தலைவா இனிமே நீங்க கிழிச்சு ஓட்ட நான் தாண்ட மாட்டேன் ஆஹா இப்போ தாண்டா என் நெஞ்ச நீ தொட்டுட்டேன் ஏய் இதுதான் சரியான ஏரியா எதுக்கு போலீஸ் இருக்காதுன்னு அவங்க தெனாவட்டுல வருவான் மடக்கி மாறு வாங்குற பரிபாஷைய புரிஞ்சுக்க ஒரு கையினா அஞ்சு ரூபாய் ரெண்டு கையினா பத்து ரூபாய் நாலு கையினா இருபது ரூபாய் ஆறு கையினா ஆறு ஆரஞ்சு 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 சாத்துக்குடி கொஞ்சம் சிறுசா இருக்கும் போட்டா மழைக்காவது பள்ளிக்கூடத்துல ஒதுங்கிருக்கியா என்னன்னா இப்படி கட்டுப்பிட்டீங்க நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது போது ஒரு மார்க்கு தானே போச்சு ஒரு மார்க் இல்லையா நான் வாங்குறதே ஒரு மார்க் தானே சரி இந்த பங்கு விஷயம் எல்லாம் என்ன நாட்டு நடப்பு தெரியாத மாதிரி கேக்குற தலைவனுக்கு முக்காலு தொண்டனுக்கு காலு சரி நெச போலீஸ் கிட்ட எங்க தப்பா மாட்டிக்கிட்டான் வாங்குறதுல உங்களுக்கு முக்காலு என கால அங்கதான் மாற்றம் தலைவருக்கு காலு தொண்டனுக்கு முக்காலு தலைவருக்கு நாங்க எல்லாம் எப்பவும் மாட்டிக்கவே மாட்டோம் தொண்டர்களை தான் முன்னால தள்ளி விடுவான் நடுற அங்க பாருங்க பாரதி வருது பெரிய பாத்தி மடக்கு

ஹீரிங்ல கூட தான் காத்து இல்ல உனக்கு என்ன யாரை பத்தி நாட் நாட் சிக்ஸ் நாட் நாட் சிக்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு நம்பர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அத போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளியா நீ வந்தது ஓவர் ஸ்பீடு ரோடு குண்டும் குழியுமா இருக்கு ஓவர் ஸ்பீடு எப்படி வர முடியும் அத போய் கார்பரேஷன்ல கேளியா யோ நீ ஓவரா பேசுற டேய் கேஸ் புக் பண்ணு 10 கைய 10 கைய யோ வெயில் நேரத்துல வேண்டாம் சொன்னாரியா நாங்க நல்ல போலீஸ்காரங்க போப்பி கேஸ்க்கு போனா எக்கசகம செலவாகலாம் ஐயா ஒரு அம்பரவடி அவர் அம்பரவடி ஏன்டா பிச்சி எடுக்கற யூனிஃபார்ம் போட்டுக்கல

சென்னையிலே பேர் பெற்ற ஈவன் ஸ்டேஷன் ஐயா ஐயா பேர் என்னங்க இன்ஸ்பெக்டர் மூர்த்தி பேரை கேட்டுடனும் துடையெல்லாம் ஆடுதல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ வரும் எடியா பணத்தை இது கரைபடாத கரம் அங்க இன்னைக்காவது பல் வளர்க்கிட்டு டிபன் சாப்பிடுங்க அது இந்த ஜென்மத்தில் நடக்காது நீ வண்டி எடியா டிராபிக் ஜாம் ஆகுது அதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டியது வண்டி எடு என்ன நாற்பது ரூபா இருக்கு

நன்றி விசுவாசம் இல்லாத வாத்தியாரே எனக்கு சந்தேகம் துரோகம் நன்றி விசுவாசம் இது ரெண்டுக்கு அர்த்தம் என்ன இந்த கட்சில இருந்து அந்த கட்சிக்கு போனா துரோகம் அந்த கட்சியில இருந்து திரும்பவும் இந்த கட்சிக்கு வந்தா நன்றி விசுவாசம்டா வாத்தியாரே அடி பொறுக்க முடியாம அபூர் ஐட்ட நீங்க தான் எதையும் மன்னிக்க கூடிய இதைய உள்ள வரச்சே இங்க உரியமே இவன் அண்ணா அது பக்கத்துல சின்ன மலை ஆ ஏ நெஞ்ச தொட்டுட்டடா சே சே இப்டி ஐஸ் வச்சே நீ என்ன காலி பண்ணிடுவே இங்க பார் நாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்த விஷயம் ஏ முற பொண்ணு ராக்காய் கட்ட ஓட்ட வாயால உளர மாட்டேன் சத்தியம் பண்ணு பாத்தியார என்ன பத்தி உனக்கு தெரியும் நானா சொல்ல மாட்டேன் அந்த பொண்ணு என் வாயை கிண்டுனா அப்புறம் என்ன நடக்கும் எனக்கே தெரியாது அப்படியா கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி முதுகுல மூட்டை பூச்சி ஓட்டி இருக்கு இங்க மாதிரி எடுத்து விட என்னன்ன இது நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல புடி போடலி பெரிய ஆள்ரா இது என்ன புடி கத்திரி புடி ஐயோ நரம்பு சுண்டி சுண்டி இருக்குதே எடுக்க வரலையேடா இந்த வாத்தியார கத்துக்கறலையா நான் போட்ட மொத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான் எடுத்து கொடுத்து எப்படினு சொல்லி கொடுக்காம அந்த புடியே போய் சேர்ந்துட்டான்டா நேரா பண்றக்கி விடுங்க அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க வேறல வெட்டி எடுத்துருவாங்க என்ன செய்யறது அப்படியே போ எவனாலும் வரானான்னு பாப்போம் என்ன மச்சான் அது ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க இப்படி பின்னி பிணைஞ்சிட்டீங்களே என்ன தகராறு தகராறு எல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள தெரியாம கத்திரி பூடி போட்டு எடுக்க தெரியல நீ எல்லாம் மூக்கேத்தவர் மருமன் சொல்ல வெக்கமா இல்ல அப்ப இல்ல இப்பதான் இருக்கு வெக்கமா ஆஹ் மச்சான் நாட்டு மருந்து கடையில புடி வர தையில ஒண்ணு இருக்கு ரெண்டு ரூபா தான் அது விலை அத தேச்சா விட்டுரும் எட்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்க பணமா மாப்பிள எப்படி வந்தது உங்களுக்கு இந்த ஐடியா உன்ன பத்தி எனக்கு தெரியாதா மச்சான் பணத்தை பார்த்தா தான் எல்லாத்தையும் விட்டுருவியே சரி சரி வர்ற மாப்பிள

இப்பவே பாக்கு வைத்தலைய மாத்திக்கலாம் மச்சான் நீ முற மாப்பிள பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை அவளையே கேட்டுறேன் ராகாயே வணக்கம் மாமா இப்ப வந்தீங்க இப்பதான் நீ நல்லா இருக்கிறியா அடடா பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு ஏமா உன் மாமா உன்ன பொண்ணு கேட்டு வந்திருக்கு உன் பதில சொல்லு கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க புடிச்சு போச்சு அப்புறம் என்ன

காலங்காதல தட்ட தூக்காதே தூக்கவே என்னா அவ கட்டி மாட்டேங்கறே என்ன கட்டி மாட்டேங்கறே